ஹே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா eleventh standard old book இலக்கண பயிற்சி வினாக்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஏற்கனவே இயல் ஒன்று இயல் ரெண்டும் வந்து பார்த்துட்டோம். அது பார்க்காதவங்க பிளேலிஸ்ட்டில் இருக்குது, பார்த்துட்டு இதை வாங்க. இதில் வந்து இயல் மூன்றும் இயல் நான்கும் பார்க்க போகிறோம். நம்மளுடைய வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். அதே சமயம் வந்து வீடியோஸை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா வீடியோ எண்டில் வந்து இனிமேல் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் ஒரு அஞ்சு கொஸ்டின் வந்து டெய்லி வந்து டிஸ்கஸ் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு வீடியோக்குள்ளேயும் எண்டில் வந்து previous year question five questions வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். அதனால் வந்து வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். ஓகே, வாங்க பார்க்கலாம். மரபு பிழைகளை அறிந்து நீக்குக. ஃபஸ்ட்டு வந்து தென்னை இலையால் கீற்று பின்னுவார்கள். அது வந்து இலை கிடையாது, தென்னை ஓலையால் கீற்று பின்னுவார்கள். அடுத்து அம்பு வீசி மான் குட்டியை காயப்படுத்தினாள். அம்பு எய்து மான் கன்றை காயப்படுத்தினாள். அடுத்து பாருங்க, தோட்டத்தில் உள்ள வாழை செடி பார்க்க அழகாக உள்ளது. தோட்டத்தில் உள்ள வாழைக்கன்று பார்க்க அழகாக உள்ளது. அடுத்து பாருங்க, பணத்தோட்டத்தில் ஆந்தை அகவுவது கேள். பனந்தோப்பில் ஆந்தை அலர்வது கேள். அடுத்து கஞ்சி சாப்பிட்டால் காய்ச்சலுக்கு நல்லது. கஞ்சி குடித்தால் காய்ச்சலுக்கு நல்லது. மயங்கொலி அறிந்து தொடரமைக்க பழகுக. வெல்லம், வெல்லம்னா இனிப்பு தான் வந்து வெல்லம். இந்த வெள்ளம் அப்படிங்கிறது அதிக நீர். பாலை அப்படிங்கிறது நீரற்ற நிலம். பாலை தென்னம்பாலை. அடுத்து பாருங்க, காலை அப்படிங்கிறது காலை பொழுது. காளைனா காளை மாடு. இலைனா செடிகளின் இலை. இழை நூல், நூலிலை. அடுத்து வந்து இறைங்கிறது உணவு. இறை அப்படின்னா கடவுள், இல்லைன்னா சிதற விடுறது. அடுத்து வந்து தழை அப்படின்னா விலங்கு. தழை தழைத்தல். ஓகேவா? அடுத்து வந்து உரிய இடங்களில் வல்லின மெய்களை இட்டும் நீக்கியும் எழுதுக. பாருங்க, போட்டி தேர்வுகளுக்கு இங்கே வந்து இத்து வரும். ஏன்னா இகர ஈறு வந்தது அப்படின்னா வல்லின எழுத்து மிகும். அடுத்து பாருங்க, நன்கு படித்து, இது வந்து மென்தொடர் குற்றியலுகரம். இந்த இடத்துல வந்து உங்களுக்கு வல்லினம் மிகாது. அடுத்து படித்து வ வன்தொடர் குற்றியலுகரம் வல்லினம் மிகும். அடுத்து பாருங்க, கண்ணகி தெய்வத்திற்கு நான்காம் வேற்றுமை விரி வல்லினம் மிகும். அடுத்து பாருங்க, இகர ஈறு, அதனால வல்லினம் மிகுது. அடுத்து வன்தொடர் குற்றியலுகரம், ஸோ இங்கே வந்து வல்லினம் மிகும். இதான் வந்து இயல் மூன்றுலையும் இயல் நான்குலையும் உள்ளது. இயல் நான்கு முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை எடுத்து அஞ்சு கொஸ்டின் வந்து டிஸ்கஸ் பண்ணலாம்.
பாருங்க, சக்தி கவிதை இயற்றினாள், இது எவ்வகை வாக்கியம்? செய்வினை. நம்ம நேற்றுக்கு தான் வந்து தன்வினைக்கும் செய்வினைக்கும் உள்ள வேறுபாடுக்கான வீடியோ போட்டிருந்தேன். இப்போ செய்வினைங்கிறது நம்ம செய்யக்கூடிய செயல் வந்து அதனுடைய பலன் வந்து பிறருக்கும் வந்து கிடைக்கும், அது வந்து செய்வினை. இப்போ வந்து சக்தி வந்து கவிதை இயற்றினால் அந்த கவிதையை வந்து அனைவரும் படித்து பயன்பெறலாம். அப்போ வந்து அந்த பலன் வந்து பிறரையும் சேருது, அதுதான் வந்து செய்வினை. அப்போ வந்து இது செய்வினை. அடுத்து எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுக. தந்தை மகனை நன்றாக படிக்க வைத்தார். இது வந்து பிறவினை. பிறவினைங்கிறது என்ன அப்படின்னா எழுவாய் வந்து ஒரு செயலை பிறரை கொண்டு செய்விப்பது. அப்போ இதில் வந்து எழுவாய் அப்படிங்கிறது தந்தை, படிக்க வைத்தாருங்கிறது செயல், மகனை வைத்து அந்த செயலை செய்ய வைக்கிறாரு. அப்போ வந்து எழுவாய் வந்து இன்னொருவரை கொண்டு அந்த செயலை செய்ய வைப்பது பிறவினை. அது வந்து சிம்பிளாக எளிமையாக வந்து வி பி இந்த விகுதி பெற்று வரும். இல்லைன்னா வந்து செய் வை பண்ணு இந்த துணைவினை பெற்றும் வரும் பிறவினைக்கு. சரியான இணைப்பு சொல்லால் நிரப்புக. இந்த இணைப்பு சொல் வந்து எல்லாருக்குமே வந்து கஷ்டமாக ஃபீல் பண்ணுறீங்க. இணைப்பு சொல் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம ஒரு கேள்விக்கு வந்து உடனே விடையே வந்து தேடக்கூடாது. என்ன பண்ணணும், ஒவ்வொரு ஆப்ஷனாக வந்து நம்ம ரிஜெக்ட் பண்ணிட்டு வரணும். முடிஞ்ச அளவுக்கு வந்து ஆப்ஷனை வந்து ரிஜெக்ட் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு ஆன்சரை கொண்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக கொண்டு வரலாம். இப்போ பாருங்கள், தனக்கான ஆற்றலை சேகரித்து வைக்க மூளைக்குள் இடமில்லை, அதற்கு குருதியோட்டம் எப்போதும் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். இதில் பாருங்க, இந்த தனக்கான ஆற்றலை சேகரித்து வைக்க மூளைக்குள் இடமில்லைங்கிறது முதல் வாக்கியம், அதற்கு குருதியோட்டம் எப்போதும் இருந்து கொண்டே இருக்க வேண்டுங்கிறது இரண்டாவது வாக்கியம். இப்போ பாருங்க, ஏனெனில், நான் இணைப்பு சொல் நடத்தும் போதே வீடியோவில் வந்து விளக்கமாக சொல்லியிருப்பேன். ஏனெனில் அப்படிங்கிறது ஒரு முதல் வாக்கியம் வந்து ஒரு நிகழ்வாகவும் இரண்டாவது வாக்கியம் வந்து அந்த நிகழ்வுக்கான காரணத்தை சொல்கிறது மாதிரியும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ எக்ஸாம்பிளுக்கு என்னால் பேச முடியவில்லை, அது ஒரு நிகழ்வு. அதுக்கு காரணம் என்ன அப்படிங்கும்போது எனக்கு தொண்டை வலியே. அப்போ என்னால் பேச முடியவில்லை ஏனெனில் எனக்கு தொண்டை வலியே, அந்த மாதிரி வரும்போது ஒரு நிகழ்வுக்கு காரணமாக அமையும். இப்போ மேலே உள்ள வா வாக்கியத்தை பாருங்கள், தனக்கான ஆற்றலை சேகரித்து வைக்க மூளைக்குள் இடமில்லை, இந்த நிகழ்வுக்கு குருதியோட்டம் இருந்து கொண்டே இருக்கணுமா அப்படிங்கிறத காரணம் கிடையாது. அப்போ இதை ரிஜெக்ட் பண்ணிடலாம். அடுத்தது அதுபோல உவமை தொகை. அதாவது அதுபோல அப்படிங்கிறது உவமை தொகையில தான் வரும். என்னன்னா இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு திருக்குறளை பார்ப்போம். தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு. தோண்ட தோண்ட தண்ணீர் ஊறுவது போல கற்க கற்க அறிவு ஊறும். அப்போ அதை போல ஒன்றை வந்து கம்பேரிசன் சொல்கிறோம், அது ஊறுவது போல எனக்கும் வந்து கற்க கற்க அறிவு ஊறும், அந்த மாதிரி சொல்கிறது வந்து உவமை தொகை. இப்போ பாருங்க, அடுத்தது பாருங்க, அப்போ இதுவும் வராது. இங்கே வந்து அந்த மாதிரியே சொல்லியிருக்காங்க, இதை போல இது அப்படின்னு சொல்லியிருக்காங்க, கிடையாது. அடுத்தது பாருங்க, அதை விட.
இப்போ ஒன்று சொல்கிறோம், இதை விட அதிகம், அதை விட க குறைவு. அப்போ வந்து ஒரு ஒருத்தருடைய மதிப்பெண் இன்னொருத்தரோட கம்பேர் பண்ணி சொல்கிறது. இப்போ எக்ஸாம்பிளுக்கு ராஜி ஜோதியை விட மதிப்பெண் அதிகம் அப்படின்னு அந்த மாதிரி சொல்லும்போது தான் அதை விட, இல்லை ராஜி ஜோதியை விட மதிப்பெண் குறைவு அப்படி சொல்லும்போது தான் வந்து அதை விடங்கிற வரும். ஸோ இதையும் வந்து நம்ம ரிஜெக்ட் பண்ணிடலாம். மீதி இருக்கிறது அதனால். இப்போ அதனால் அப்படின்னா தனக்கு ஆற்றலை சேகரித்து வைக்க மூளைக்குள் இடமில்லை, அதனால் அது ஒரு நிகழ்வு. அதனால் என்ன விளைவை நம்ம ஏற்படுத்தணும் அப்படின்னா அதற்கு குருதியோட்டம் எப்போதும் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். இது ஒரு விளைவு. அப்போ இந்த நிகழ்வுக்கு இது விளைவாக வருது. அப்போ அந்த இடத்துல வந்து அதனால் அப்படின்னு வரும். அப்போ ரிஜெக்ட் பண்ணி கொண்டு வந்தீங்கன்னா ஆன்சர் ஈஸியாக கொண்டு வர முடியும். அடுத்தது பாருங்க, சரியான இணைப்பு சொல்லை தெரிவு செய்க. பெரிய கப்பல்கள் துறைமுகத்தில் கரைக்கு அருகில் வர இயலாது. டேஸ் கப்பலில் வரும் பொருள்களை தோணிகள் மூலம் கரைக்கு கொண்டு வந்தனர். இப்போ இதையும் பாருங்க, இதே மாதிரி ரிஜெக்ட் பண்ணி கொண்டு வரலாம். அதுபோல உவமை தொகை கிடையாது. ஆனால் நிகழ்வு ப்ளஸ் எதிர்மறை, அதாவது ஒரு நிகழ்வு நான் நல்லா தான் படித்தேன் ஆனால் மதிப்பெண் வரவில்லை, அப்படி பாசிட்டிவாக சொல்லி அடுத்து வந்து நெகட்டிவாக சொல்கிறது, அது மாதிரியும் இல்லை இந்த வாக்கியம். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா ஆனால் வரும், அது மாதிரியும் இல்லை. அடுத்து அப்படி ஆனால்ங்கிறது எந்த இடத்துல வரும் அப்படின்னு பார்த்துக்குங்க. நீங்கள் நாளை வரமாட்டீர்களா? அப்படியானால் இப்போதே அந்த விஷயத்தை சொல்லிவிடுகிறேன். நீங்கள் நாளை வரமாட்டீர்களா அப்படின்னா நான் இப்போயே சொல்லிடுறேன் அப்படிங்கிற மாதிரி உள்ளதுக்கு தான் வந்து அப்படியானால் வரும். அப்போ இதையும் ரிஜெக்ட் பண்ணிடலாம். அப்போ மீதி வந்து எனவேங்கிறத நம்ம தேர்ந்தெடுத்துடலாம். இந்த மாதிரி வந்து நீங்கள் ரிஜெக்ட் பண்ணி ரிஜெக்ட் பண்ணி கொண்டு வரலாம். அப்போ பெரிய கப்பல்கள், அதாவது ஃபஸ்ட்டு உள்ளது காரணமாக ரெண், அதாவது இதில் எப்படின்னா முதல் வாக்கியம் வந்து காரணமாகும், இரண்டாவது வாக்கியத்துக்குள்ள கருத்துக்கான காரணம் முதல் வாக்கியத்தில் இருக்கும். இப்போ பாருங்க, கப்பலில் வரும் பொருள்களை தோணிகள் மூலம் கரைக்கு கொண்டு வந்தனர். இது ஒரு கருத்து. கப்பலில் வர்ற பொருள்களை தோணிகள் மூலம் கரைக்கு கொண்டு வந்தனர். அந்த கருத்துக்கான காரணம் பார்த்தீங்கன்னா முதல் வாக்கியத்தில் இருக்கும். ஏன்னா பெரிய கப்பல்கள் துறைமுகத்தில் கரைக்கு அருகில் வர இயலாது, எனவே கப்பலில் வரும் பொருள்களை தோணிகள் மூலம் கரைக்கு கொண்டு வந்தனர். அப்போ முதல் வாக்கியம் கார இந்த இரண்டாவது வாக்கியத்துக்கான காரணம் முதல் வாக்கியத்தில் இருக்கும். ஓகேவா? அப்போ வந்து எனவே பயன்படுத்தணும். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்தது பாருங்க, வள்ளலார் வடலூரில் சத்திய தர்மசாலையை தொடங்கி எல்லாருக்கும் உணவளித்தார். இவ்விடைக்கேற்ற மிகச் சரியான வினாவை தேர்க. நான் வினா சொற்கள் வந்து வீடியோ வந்து விரைவில் அப்லோட் பண்ணுறேன். அதுக்கான மெட்டீரியல் எல்லாம் ரெடி பண்ணிட்டேன், விரைவில் அப்லோட் பண்ணுறேன். இப்போ இது என்ன சொல்லியிருக்காங்க, நம்ம வந்து எப்பொழுதுமே வந்து கேள்வி அமைக்கும் போது அந்த கேள்வி பதிலை ஒட்டியே இருக்க வேண்டும். அந்த பதிலில் உள்ள வார்த்தைகள் அனைத்தும் வந்து கேள்வியில் வர இடம்பெறுமாறு பார்க்க வேண்டும். இப்போ பாருங்களேன், வள்ளலார் எல்லாருக்கும் உணவளித்தாரா அப்படிங்கும் போது அதனுடைய பதில் என்னவாக இருக்கும்? ஆம், எல்லாருக்கும் உணவளித்தார். அப்போ ஆம்ங்கிறது முதல்ல இடம்பெறும். அந்த பதில் இங்கே இருக்கா? இல்லை. அடுத்து பாருங்க, வடலூரில் சத்திய தர்மசாலையை தொடங்கியவர் யார்? இப்போ இப்போ இந்த இடத்துல இந்த கேள்விக்கான பதில் என்னவா இருக்கும்? வடலூரில் சத்திய தர்மசாலையை தொடங்கியவர் யார்? வடலூரில் சத்திய தர்மசாலையை தொடங்கியவர் வள்ளலார் அப்படின்னு இருந்தால் மட்டும்தான் இந்த கேள்வியை நம்ம வந்து டிக் பண்ணலாம். அடுத்து பாருங்க, சத்திய தர்மசாலை எங்கு தொடங்கப்பட்டது? இப்போ சத்திய தர்மசாலை வந்து எங்கு தொடங்கப்பட்டதுன்னா இதுக்கு எப்படி உங்களுக்கு வந்து விடையாக அமைஞ்சிருக்கும்? சத்திய தர்மசாலை வடலூரில் தொடங்கப்பட்டது அப்படிங்கிறது இங்கே விடையாக இருந்திருக்கும். அப்போ இது மூணுமே வந்து நீங்கள் ரிஜெக்ட் பண்ணிடலாம். இப்போ இந்த கேள்வி படித்து பாருங்கள், வள்ளலார் எங்கு சத்திய தர்மசாலையை தொடங்கி எல்லாருக்கும் உணவளித்தார்? நான் சொன்னேன் இல்லையா, அந்த கே பதிலில் உள்ளது மேக்சிமம் கேள்வியில் அமையிற மாதிரி இருக்கும். அப்போ வள்ளலார் வடலூரில் சத்திய தர்மசாலையை தொடங்கி எல்லாருக்கும் உணவளித்தார். இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து ரிஜெக்ட் பண்ணி ரிஜெக்ட் பண்ணி ஆன்சரை கொண்டு வந்தீங்கன்னா ஈஸியாக வந்து உங்களால் இதுன்னு இல்லை, நான் தமிழ்னு சொல்லலை, ஜிஎஸ்ஸுமே அந்த மாதிரி ரிஜெக்ட் பண்ணி ரிஜெக்ட் பண்ணி ஆன்சரை கொண்டு வரும்போது உங்களுக்கு எளிமையாக நிறைய மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோஸ் வந்து இதில் எதுவும் வந்து டவுட் இருந்துச்சு, சந்தேகங்கள் இருந்தது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.